லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து ரசிகர்கள் எதிர்பார்க்கறது எல்சியூ தான். எல்சியூ எப்போ, எல்சியூ நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கெல்லாம் ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா தளபதி விஜய் இல்லாமல் எல்சியூ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் தளபதி விஜய் வந்து நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்றதும் தெரியல. எல்சியூல இணைவாரா இணைய மாட்டாரா அப்படின்றதும் எனக்கு தெரியல. தளபதி விஜய் அண்ணா வந்துட்டு எல்சியூல ஒரு பாகம் தான், இருந்தாலும் அவர் இல்லாம எல்சியூவே கிடையாது. அவரோட தொலைநோக்கு பார்வை எங்க இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல தளபதி இருந்தா தான் நான் எல்சியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா தளபதி விஜய் வந்தாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல எப்படியாவது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை நித்யா மேனன் இவங்களோட நடிப்பில் தலைவன் தலைவி படம் வந்துட்டு சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை நித்யா மேனன் வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன் மேம் இன்னும் நீங்கள் கல்யாணம் பண்ணலை, கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, என் தரப்புல இருந்து திருமணம் வேணாம், எனக்கு எப்போவும் நான் வந்துட்டு திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்லாம் நினச்சதே இல்லை. திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எதுவுமே சரியாக அமையலை. என் தரப்புல நான் சொல்லலைல்ல திருமணம் வேணான்னு, இது வரைக்கும் யாரும் சரியா அமையல, சரியான நபர் வந்தா கண்டிப்பா நான் வந்துட்டு திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நித்யா மேனனுக்கும் கல்யாணம் நடக்கும், அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பர்சன் வந்தா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேட்டியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகை நித்யா மேனனை உங்களுக்கு பிடிக்குமா? பிடிச்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எச் வினோத்தோட இயக்கத்தில் தளபதி விஜயோட நடிப்பில் அவரோட கடைசி திரைப்படம் ஜனநாயகன் உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் எல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. தளபதி விஜயும் கட்சி வேலைகளில் வந்து இறங்கிட்டாரு. இந்த நிலையில இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது டிஜே தான் மமிதா பைஜுக்கு ஜோடியா இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காராம். முதல் நாள் ஷூட்டிங் போனப்போ அங்கே உட்காரக்கே எனக்கு இடம் வந்துட்டு இல்லை. அப்போதான் தளபதி விஜய் என்னை கூப்பிட்டாரு, ப்ரோ இங்கே வாங்க என் பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு. உட்கார்ந்து நிறைய டைம் பேசிட்டு இருந்தாரு, நிறைய விஷயங்கள் பேசினாரு. அசுரன் படம் பற்றியெல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருந்தாரு. ஜாலியான மனுஷன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் தளபதி விஜய் ரொம்ப பிடிக்கும், ஜனநாயகனுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.